நேற்று நடந்த சம்பவம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம், நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 30 வயசு மதிக்கத்தக்கதை வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூரை சேர்ந்த வந்து லாரி டிரைவரோட மனைவி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 வருஷத்துக்கு மேலவே அவங்களுக்கு வந்து திருமணம் ஆயிடுச்சு. 8 வயசில் ஒரு பையனும் இருக்காங்க. அவங்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடிக்கடி வந்து சண்டை வருது. இப்போல்லாம் சண்டை வந்தால் யாரும் வந்து பொறுத்து போகிறதில்ல. அந்த காலத்தில் வந்து பொறுத்து போகிறாங்க. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு சண்டை வருதுன்னு வச்சுக்கோங்க, உடனே அழுதுகிட்டு போய் ஐயோ எனக்கு சண்டை அது இதுன்னு சொல்லிட்டு பெருசாக அழுதுகிட்டு ட்ராமா பண்ணிக்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் உடனே சரி வா காதலிக்கிறேன், உன்னை நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இந்த தான் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் சாக்கு சொல்லி அவங்க அவங்களே கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்படி தான் இந்த அம்மாவும் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து அழுதுருக்காங்க. 30 அவங்க வந்து அழுத உடனே வந்து பார்த்திங்கன்னா உடனே சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு வாரம் தான் ஆயிடுச்சு. அதுக்குள்ளே அந்த பையனை ரொம்ப பிடிச்சி போச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையன் கூட வந்து புருஷனும் வேண்டாம், அவன் பார்த்தா பிள்ளையும் வேண்டாம்னு சொல்லிட்டு அவன் பொண்ணு கூட அந்த பையன் கூட வந்து போயிட்டார். இப்போ இன்ஸ்டாகிராம் மூலமாக போயிட்டார். வீட்டுக்காரர் வந்து பார்க்குறாரு. 2 நாள் கழித்து லாரி டிரைவர் அப்படின்னால அடிக்கடி 2-3 நாளைக்கு ஒரு தடவை தான் வீட்டுக்கு வருவார். வந்து பார்க்குறாரு, மனைவியை காணுமே, என்னாச்சு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. அப்போ தான் வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் அடிக்கடி அவள் இருப்பா அப்படி தெரியும், அதனால் அதில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாரு. அப்படியே அதிர்ச்சி ஆகிட்டார். அந்த பார்த்த பையனுக்கும் அவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆகி வந்து பார்த்திங்கன்னா அவரோட வீடியோ ஃபோட்டோஸ்லாம் வந்து போட்டிருக்காங்க. இதை பார்த்துட்டு என்னது இவளுக்கு கல்யாணம் ஆகிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. இந்த மாதிரி சம்பவங்கள் நிறைய வந்து நடக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து அந்த காலம் மாதிரி வந்து ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது கிடையாது. சரி தாலி கட்டியாச்சு, கல்யாணம் ஆயிடுச்சு, வேறு வழி கிடையாது அப்படின்னு யாருமே வந்து கிடையாது. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களே வந்து போயிடுறாங்க. எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லார்கிட்டேயுமே வந்து என்ன தான் சண்டை இருந்தாலும் கணவன் மனைவிக்கிட்டேயும் மனைவி கணவன்கிட்டையும் அன்பாக இருந்தால் மட்டும்தான் வந்து அந்த வாழ்க்கை வந்து நிலையாக வரும். இப்படி வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தால் அடுத்தவங்க யார் அன்பாக இருக்காங்களோ அவங்கள தேடி போயிடுவாங்க. அது வயசு வித்தியாசம் வந்து இப்போ பார்க்குறதே கிடையாது. வயசு வித்தியாசம் பார்க்கறது கிடையாது. கல்யாணம் ஆகி குழந்த பார்க்கறது கிடையாது. எதுவுமே வந்து இந்த காலத்தில் வந்து கிடையாது. அதனால் எப்போவுமே வந்து சண்டை போட்டுக்கிட்டே வந்து இருக்காங்க. அன்பாக இருக்க பழகிக்கோங்க. அதே மாதிரி தான் இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேச உட்காந்த சேர்ந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30 வயசு ஆகுது, 3 குழந்தைகள் இருக்குது. ஒரு குழந்தை இல்லைங்க, 3 குழந்தை இருக்குது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 3 குழந்தைகளுக்கு +2 படிக்கிற பையனை வந்து காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அதாவது முதற் கல்யாணம் டைவர்ஸ் ஆகிடுச்சு. சரி, ரெண்டாவது திருமணம் வந்து பண்ணால் அதுவும் வந்து டைவர்ஸ் ஆகிடுச்சு. சரி, அதுக்கப்புறம் தான் அப்போ தான் வந்து அவங்களுக்கு 30 வயசு அவங்களுக்கு 3 குழந்தைகள் வந்து இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த பையனை வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு. 3வது காதல் மலர்ந்திருக்கு. அப்போ அவங்களுக்கு 3 குழந்தைகள் இருக்குது. அதை பற்றி குழந்தைகளை பற்றி அவங்க நினைக்கல. அந்த பையன் சரி சின்ன பையனாக இருந்தாலும் சரி நமக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையனை வந்து அவங்க திருமணம் பண்ணிக்கிட்டாங்க.
இப்போ வந்து பார்த்ததுனால அந்த பையன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 30 வயசு ஆகுது. அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ சின்ன வயசு இவங்க திருமணம் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு தெரியல. இப்போ வந்து 3 குழந்தைகளை விட்டுட்டு வந்து இவங்க திருமணம் பண்ணதால் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலத்தில் யாருமே வந்து பார்க்கறது இல்லை. சின்ன பையனும் பார்க்கறதில்ல, பெரிய பொண்ணும் பார்க்கறதில்ல. எல்லார்கிட்டையுமே யார் அன்பாக இருக்காங்க, யார் பாசமாக இருக்காங்களோ அவங்க கூட வந்து போயிடுறாங்க. முன்னால் காலம் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பெண்ணுக்கு வந்து அதிக வயசு உள்ளவங்க, பெண்ணுக்கு குறைய வயசு, பையனுக்கு வந்து நிறைய வயசு அப்படிலாம் பார்க்கறதில்ல. ஆண் பெண் பேதம் எதுவுமே வந்து பார்க்காம இப்போ அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. எல்லாருக்கிட்டையும் அன்பாக இருக்க பழகிக்கினா தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வாழ்க்கை வந்து நிலைக்கும். அன்பாக இல்லை அப்படி சண்டை போட்டாங்கன்னா இப்படி தான் வந்து போய்கிட்டு இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.